இன்னைக்கு வியாழக்கிழமை, அதோட வந்து பாப்பாவுக்கும் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அவளை கூட்டிட்டு போக முடியல, ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு ஃபேமஸான கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். இந்த கோயில் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். 108 திவ்ய தேசங்கள்ல இதுவுமே ஒன்று. திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாள் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். பார்க்கிங் கொஞ்சம் தள்ளி இருக்கு, அங்கே போய் பார்க் பண்ணிட்டு அப்படியே நடந்தா போனோம். வர வழியில கோயில் குளத்தை தாண்டி போனோம். அவ்வளோ பெரிய குளம், சுத்தமாக பார்க்கறதுக்கு அழகா இருந்தது. இந்த கோயிலில் இருக்க மூலவருடைய பேரை வைத்திய வீரராகவ பெருமாள், அம்மன் கனகவல்லி தாயாரும் சூடி கொடுத்து சுடற்கொடி ஆண்டாள் தாயாரும் வந்திருக்காங்க. நாங்கள் போனதே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 11:30 மணி ஆயிடுச்சு. வேக வேகமாக போனோம். ஏன்னா ஷார்ப்பாக 12 மணிக்கெல்லாம் நட சாத்திட்டாங்க. போகும்போது சுவாமிக்கு துளசி மட்டும் வாங்கிட்டு வேக வேகமாக போய் சுவாமி பார்த்த மாதிரி இருந்தது. ஆனால் ரொம்ப நல்லா வந்து சாமி பார்த்தோம், கூட்டமே இல்லை. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் வந்து பெருமாள் பள்ளி கொண்டு இருப்பார். அவருடைய பேர்லயே வைத்திய வீரராகவ பெருமாள் இருக்கு. அதற்கான அர்த்தம் இங்க போய் வழிபட்டு வர நம்மளுடைய நோயெல்லாம் குணமாகுங்கிறது நம்பிக்கை. நாங்களும் சூப்பரா சாமி கும்பிட்டு இங்க இருந்து அடுத்த கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நான் வேறு பண்ணியிருக்க சாரி ஆரணி சாஃப்ட் சில்க் நம்மளுடைய சேயன் பொட்டிக்ல அவைலபிளா இருக்கு.